Praise the Lord. என் பேர் Nixon. நான் பீடோரிலிருந்து வந்திருக்கிறேன். நானும் என் மனைவி, என் பிள்ளை. என் ஒரு குடும்ப பிரச்சனையாக என் வீட்டில் ஒரு மந்திரம் பிரச்சனால வீட்டில் சமாதானம் இல்லாமல் சிஸ்டர் சிஸ்டரை பார்க்க வந்திருந்தோம். அப்போ வரத்து முன்னுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்திருந்தோம். நேற்று ராத்திரி என்ன நடந்துச்சுனாக்கா, எங்களை காடி இங்கே வரத்து முன்னுக்கு எல்லாமே செஞ்சு க கருப்பட்டை அது எல்லாம் தண்ணியெலாம் ஊற்றி எல்லாம் செஞ்சு எல்லாமே ரெடியாக வச்சுருந்தோம். இங்கே வரத்து முன்னுக்கு மா நீ காலையில் வரணும். நேற்று ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த காடி பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஆன பிறகு அப்போ அத்தனை மணிக்கு யாரும் இல்லை. தெரிஞ்ச டைம் என்னை கூப்பிட்டு செய்ய கூப்பிட்டு அவங்களும் வந்தாங்க. வந்து டயரை பார்த்து செய்ய முடியாதுன்ட்டாங்க. காலையில் கண்டிப்பாக இங்கே வந்து ஆகணும். என்ன பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோ தடங்கல் இருந்தோம். அப்புறம் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கூட்டாளிக்கு அடித்து அவங்கள வர சொல்லி, அப்புறம் அவங்கள வர சொல்லி அவங்க ஏன் எதுக்கு ஒன்றுமே கேட்கல, உடனே வந்து உதவி செஞ்சு இந்த இப்போ க நல்லபடியாக அவங்க வந்து ப்ரேயரில் கலந்துக்கிட்டு சிஸ்டர் எங்களுக்காக எனக்காக ப்ரே பண்ணாங்க. ப்ரே பண்ணுறப்ப நான் கண்ணு மூடிட்டு ப்ரே பண்ணுறப்ப என் கண்ணு முன்னுக்கு ஒரு வெள்ளை ஒளி ரைட் ஹேண்ட் சைட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் அப்படியே அசைவாடி கொண்டு இருந்துச்சு. நான் கண்ண கண்ணை திறக்கவே இல்லை, அதே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் செஞ்சு ப்ரே பண்ண ப்ரே பண்ண ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப என் வலது வலது கை சைட்டு திடீர்னு ஷோக் ஆன மாதிரி உடம்பு கு குலுங்குச்சு. என்னமோ வெளியாகின மாதிரி, உடம்புலேருந்து என்னமோ வெளியான மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறம் நான் தொடர்ந்து அந்த சிஸ்டர் ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே உடம்புல லூ உடம்பு அப்படியே பாரமாக இருந்த உடம்பு அப்படியே எல்லாமே லூஸ் ஆச்சு. இப்போ நான் நார்மலாக இருக்கேன். அதுக்காக சிஸ்டருக்கு நன்றி சொல்கிறேன். ஜீசஸ் கிரைஸ்ட்க்கு நன்றி சொல்கிறேன். ஆமீன்.